ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையிடம் நான் சொல்வதைப் போல் பேசிப்பார் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை உன்னை விட்டு எங்குமே செல்ல மாட்டார். எப்படி பேச வேண்டும், எதற்காக பேச வேண்டும் என்று உன்னிடம் நான் கூறப்போகின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. உறவுகளுக்கிடையே முக்கியமாக இருக்க வேண்டியது போலித்தனம் இல்லாத புன்னகை. ஒருவருக்கு மீது ஒருவர் வைத்திருக்கும் அன்பு என்பது நிலை ஆனதாகவே இருக்க வேண்டும். உன்னுடைய அன்பு அவர்களுக்கு புரியும்படி நீ செய்யும் செயல்களில் இருக்க வேண்டும். அதையும் அவர் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் அவரிடம் உன்னுடைய மனதில் உள்ளதை பேச வேண்டும். அப்படி நீ பேசும் பொழுது அவர் நன்றாக உற்று கவனித்து கேட்பார். உன் மனதில் எண்ணங்களை கண்ணீர் சிந்தாமல் மனதில் என்ன இருக்கின்றதோ அதை முதலில் வெளிப்படையாக பேச கற்றுக்கொள் தங்கமே. உன்னுடைய துணை உன்னை விட்டு எங்குமே செல்ல மாட்டார். பின்னர் இன்றைக்கு நகலும் நிகழ்வுகளை நீ அன்றைக்கே அவரிடம் கூற வேண்டும். அவருக்கு என்ன தேவை என்பதை நீ அவரிடம் தெளிவாக எடுத்து உரைக்க வேண்டும். அன்பாகவும் பாசமாகவும் அவரிடம் நீ பேச வேண்டும். அப்பொழுதுதான் நீ நினைத்ததை உன்னால் பெற முடியும். அதை விட்டுவிட்டு கோபமாக பேசினால் கெட்டு போவது உன்னுடைய வாழ்க்கைதான் தங்கமே. ஏனென்றால் கணவன் மனைவி உறவு என்பது மிக உன்னதமான உறவு. இந்த உறவுக்குள் சண்டை இருந்தாலும் சமாதானம் கூடிய விரைவிலே இருக்க வேண்டும். சண்டை பெரிதளவு போய்விட்டால் பிரிவு அங்கு வந்துவிடும். அதனால் சண்டையை கட்டுக்குள் கொண்டு வருவதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. விட்டு கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்தால் மட்டும்தான் நிம்மதியாகவும் அற்புதமாகவும் நிகழ முடியும். நிச்சயம் உன்னுடைய துணை கெட்டவர் அல்ல.
நீ சொல்வதை அவரிடம் தெளிவாக சொல்லிவிட்டால் உனக்கு என்ன தேவையோ அதை அவர் தானாகவே செய்து விடுவார் தங்கமே. இந்த உலகத்தில் உனது அன்பால் தவிர எதையும் சாதிக்க முடியாது. உன் அன்பை அவர்களுக்கு கொடு. நிச்சயம் உன்னுடைய துணை மனம் மாறுவார். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.